இப்போ சந்தானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சந்தானம் ஒரு மிக சிறந்த ஒரு டைமிங் சென்ஸ் உள்ள ஒரு காமெடி நடிகர். இன்னைக்கு வரைக்கும் அவர் அடிச்சுக்கிற இடத்த ஆளே இல்லை. வடிவேல் சந்தானத்தை இந்த இடத்த ஃபுல் பண்ணுறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. சந்தானம் என்ன பண்ணுறாருன்னா, காமெடி நடிகராக இருந்து அப்படியே ஹீரோ கன்வெர்ட் ஆகிறாரு. கன்வெர்ட் ஆகணும்னு இப்போ என்ன பண்ணுறாருன்னா, காமெடி ஓரியன்ட் ஸ்கிரிப்டாகவே பண்ணுறாரு. காமெடி ஓரியன்ட் உள்ள கதையாகவே. அந்த கண்ணா லட்டு தின்ன ஆசையா இன்று போய் நாளை வான்னு ஒரு பாக்யராஜ் படம், அந்த படத்தினுடைய அப்படியே பேட்டர்னில் பண்ணியிருப்பாங்க. ஒரு நாலு பசங்க ஒரு பணம் சைட் அடிக்கிறதுனால நடக்கக்கூடிய பிரச்சனைகள் காமெடியாக பண்ணுறாரு. அப்போ தொடர்ந்து காமெடி ஓரியன்ட் கதையாகவே தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருந்தால் அந்த படங்கள்லாம் ஓடிச்சு. அதுலேயும் என்ன ஆகி போச்சு, திடீர்னு அவருக்கு நம்ம ஒரு ஆக்ஷன் ஹீரோ போனோம், ஏன் நாங்களாம் ஆக்ஷன் ஹீரோ நடிக்கக்கூடாதா அப்படின்னு சட்டக்கட்டையெல்லாம் கழட்டி போட்டு உள்ள பனியனோட அவரும் பத்து பேர் அடித்து பறக்க வர்ற மாதிரியான காட்சிகள் போனாங்க. அது பெருசாக எடுபடலை. அப்போ அவருக்கு காமெடியாக நடிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளையும் இழக்கிறாரு, ஹீரோ வாய்ப்புகளையும் இழக்கிறாரு. ஹீரோவாகவும் அவரால் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவும் நிற்க முடியல. அப்போ எல்லாமே சிக்கலாக வருது. இப்போ எல்லாருக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே அடுத்த கட்டம் நெக்ஸ்ட்னு போகிறாங்க இல்லையா, அந்த நெக்ஸ்ட்னு போய் நம்ம எதை சூஸ் பண்ணுறோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சூரிய அதை கரெக்டாக சூஸ் பண்ணுறாரு. எனக்கு லிமிட் இதுதான், ஒரு மீனவ இளைஞர் தான் நடிக்கலாம், ஒரு செங்கல் சூளையில் வேலை பார்க்கணும்னு நடிக்கலாம், ஒரு கான்ஸ்டபிளாக நடிக்கலாம். அதை தாண்டி நான் ஒரு ஐடி கம்பெனியில் சிஇஓ பண்ண முடியாது, ஒரு டாக்டராக பண்ண முடியாது. அந்த லிமிட்டோட நிப்பாட்டிக்கிறோம் நம்ம கணக்கு நம்ம இதை அப்படின்னு இது வரைக்கும் கரெக்டாக போகிறாரு. அவருக்கும் கொஞ்ச நாள் கழிச்சு ஏன் நாங்கள் அடித்தா ஆள் அடி அடி விழுகாதான்ற மாதிரி அருவாளை கையில் எடுத்தாருன்னா அவ அவருக்கு அதையும் முடிஞ்சிடும். அப்போ இவங்களுடைய என்னென்ன வருதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே அடுத்து அடுத்துன்னு தேடி போகிறாங்கல்ல, அந்த அடுத்து அடுத்துன்னு தேடி போகிறப்போ ஒரு இடத்துல லாக் ஆயிடுறாங்க, அவ்வளோதான்.